மக்கள் வாழ் வலயம், நிர்வாக வலயம், தொழிற்சாலை வலயம், மற்றது விமானத்தோட தொடர்புடைய வலயம், மற்றது விவசாய ஊக்குவிப்பு வலயம், மற்றது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வலயம் என எட்டு வலயங்களாக பிரிக்கப்பட்ட போதும் அவை சில வலயங்கள் சில உபவலயங்களாக காணப்பட்டது. உதாரணமாக வர்த்தக வலயத்தை நோக்குமா நோக்குவோமானால் உயர் அடர்த்தி கொண்ட வர்த்தக வலயம், நடுத்தர அடர்த்தி கொண்ட வர்த்தக வலயம், மற்றது குறைந்த அடர்த்தி கொண்ட வர்த்தக வலயம் என பாகுபடுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு மட்டுமில்லாமல் நாங்கள் சோன் ஃபேக்டர் என்ற ஒரு வலய காரணியும் நாங்கள் பல்வேறு பல்வேறு ஆய்வுகளின் பின்னர் இந்த வலய காரணிகளும் எங்களால் எங்களால்.
முன்மொழிகிறீங்க என்றால் அந்த பத்து வருடக்குரிய அந்த திட்டத்துக்குரிய மொத்தமாக எவ்வளவு காசு தேவைன்ற ஐடியா கூட உங்கள்ட்ட இல்லை. ஸோ இந்த திட்ட முன்மொழிவை நீங்கள் சரி அப்ரூவ் பண்ணுறீங்கன்னு வைப்போமே, எங்கள்கிட்ட காசு இல்லாமல் நாங்கள் என்ன செய்யறது, என்னண்டு இந்த திட்ட முன்மொழிகளை நடத்துறது? ஒரு சதம் காசு இல்லைன்னு சொல்றீங்க, பேரே இந்த திட்டத்தை கொண்டு வந்து இங்கே அப்ரூவல் பண்ணுறீங்க. ஏனென்றால் நீங்கள் இப்படியான திட்டங்களை முன்மொழியேக்கல, இதைத்தான் பாராளுமன்ற உறுப்பினராகிய நாங்கள் பாராளுமன்றத்தை வச்சு காசு எடுத்து தரோம். இப்போ நீங்கள் சொல்றீங்க இதுக்குரிய டோட்டல் காஸ்ட் எங்களுக்கு தெரியாது. பட் இந்த ஒப்ஜெக்டிவ்ல நீங்கள் ஒரு இது இதில் எவல்யூவேஷன் இண்டிகேட்டர் ஒன்று சொல்லுங்க, ஒரு இண்டிகேட்டர் இதில் நீங்கள் என்னத்தை எவல்யூவேட் பண்ண போறீங்க, ஒரு இண்டிகேட்டர் சொல்லுங்க, அது கூட தெரியாது. அப்போ ஏன் இதை கொண்டு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க? இது என்ன பிரியோசனம்? இது என்னத்துக்கு இந்த கிரேட்டர் jaffna இது வந்து யாழ் கனவு வாழன்ற ஒரு முந்தி ஒன்று வந்தது. அதே மாதிரி தான் திருப்பி இது உங்க திட்டமிட்ட ரீதியில இது சும்மா சனத்தை மாத்திரத்தை நான் கேட்கறதுக்குரிய கேள்வி.
இல்ல அஹ், இல்ல.
இந்த பத்து ஐயா பொறுங்கோ, கேள்வியை கேட்க விடுங்க தயவு செய்து.
அர்ஜுனா அர்ஜுனா ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பாராளுமன்றத்திலையும் கதைக்க விட இல்லை, சரிதானே?
ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா நீங்க கேட்கிற கேள்வி என்னோட கேளுங்க.
இங்கேயும் கதைக்க விடாட்டி அப்ப நாங்கள் வர வராம விடுறோம்.
நீங்க கேட்கிற கேள்வி என்னோட கேளுங்க.
அதை நான் கேட்கிற கேள்வி ஐயா, இந்த மொத்தம் இந்த ப- பத்து வருட பிளானுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு?
நீங்க சரி, வே- செலவெல்லாம் இல்லை.
சரி,
நான் சொல்றது கேளுங்க, சரியா? இந்த திட்ட முன்மொழிவு தான் செய்யப்படும்.
என்னதுக்கு இந்த திட்ட முன்மொழிவு செய்யப்பட்ட இன்றைய தினம் இந்த திட்டம் திட்ட முன்மொழிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்ன? எங்களுக்கு இதுக்குரிய காசை எங்க தர போகுது?
இது நகரத்தை கட்டி எழுப்புறதுக்கு, சரியா?
அ- அதுக்கு எங்க இருந்து காசு தர போகுது?
நகரத்துக்கான திட்டம், சரியா?
சரி, இதையெல்லாம் பிறகு இல்லை ஐயா, நீங்கள் இவ்வளவு நடத்தினா நிப்பாட்டுங்க. நான் கேட்க சும்மா இருங்க.
சரியா?
நீங்க
சரியா?
நான் கேட்கறது பதில் ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டுகிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது
வாய்ந்த
இங்கே அண்ணா அண்ணா இங்கே வாங்க.
புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து காசை வேண்ட போறோமா?
அண்ணா இங்கே இங்கே
ஐயா, அந்த ஹெல்மெட்டை இங்க அந்த ஹெல்மெட்ல அலுவலக கலட்டை கொஞ்சம் கதைக்க நான் சொல்றேன்.
இங்கே இங்கே.
உங்களுக்கு நான் கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை, உங்களால பதில் சொல்ல
சரி, நிப்பாட்டுங்க.
ஆ அதான்.
இல்லாது. அதான் பிரச்சனை. சும்மா இதை மக்களை ஏமாத்துறதுக்காக கொண்டு வந்து ப்ரொஜெக்டே ஒழிய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, இதுக்கு என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல, இதுக்கான காசு இதுக்கா இதை வச்சு கொண்டு தான் காசு கேட்க போறாங்க. போ அர்ஜுனா, உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எடுத்தீங்கன்னா மொத்தமா எவ்வளவு செலவழிக்குமான்னு தெரியும்.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, இங்கே இருக்கின்ற இந்த அதிகாரிகளால தயாரிக்கப்பட்டிருப்பது நமது நகரத்துக்கான திட்டம் ஒன்று.
அடிக்கிற அடிகளுக்கு தரமாக இருக்கும்.
சரி,
முதல்ல அந்த திட்டம் என்னான்னு பாருங்க, அது சம்பந்தமா கதைங்க, அது சம்பந்தமா ஆழமான அறிவை பெறுங்க.
அதுக்குரிய மொத்த ரெடியா கால்குலேட் பண்ணிருக்கோம்.
கொஞ்சம் அது சம்பந்தமாக முடிவெடுத்து போட்டு இது சம்பந்தமாக எங்களுக்கு வெளிநாடுகள்ல உதவி பெறலாம். நாடு கட்டி
நீங்க எங்கட இந்த இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணிக்கல ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இணைக்கல. இது இந்த முறை நடந்திருக்கு. நான் உங்களுடைய உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுகளில் கூட நான் பார்த்திருக்கேன், மீட்டிங் நடக்கும்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஏற்கனவே ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரிச்சு இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
இது எப்படி ஒரு திட்டம் முன்மொழிவு ஒன்று இருக்குன்னு சொல்லி இதை சமர்ப்பிச்சிருக்கிறார்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நிதி எல்லாத்துக்கும் பிறகு
சரியா?
என்னடா அதனாலதான் அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போகுது.
புலம்பெயர்ந்த
அது வேற பிரச்சனை. என்னடா நான் கே நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன்,
மீட்டிங்கை கொண்டிருக்கிற விதமாக காய்ச்சி கொண்டிருக்கிறது.
சரியா?
இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
இல்ல
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு?
தலைவர்
சும்மா ஒன்றுமே தெரியாம எலக்ட்ரிசிட்டி பில் எழுதி போட்டு நீங்க வந்து எங்களை படிப்பிக்க வேண்டாம்.
இல்ல ஒரு ஒரு நாள் இல்ல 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 ஒரு நாள் எலக்ட்ரிசிட்டி கொடுங்க. ஒரு நாள்
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்த்தேன், இன்றைக்கு பார்த்தேன், பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை அவர் குழப்பறதுக்கு பார்க்கிறது.
கொஞ்சம்
அபிவிருத்தி திட்டத்துக்கு காசு இருக்கணும்.
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்து
உங்கள்கிட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு அல்லது நான் கேட்கறதுக்குரிய பதில், மக்களை காலாகாலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ் கனவு பாலனோட கொண்டு வந்தோம், ஒன்றுமே நடக்கல.
கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர் என்ன சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கீங்க, கிரேட்டர் jaffna டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கணும். இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்க என்றதை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல இது வந்து திட்ட முன்மொழிவை வச்சிருக்கணும். முன்மொழிவு இது. ஓ ப்ரப்போசல். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இல்ல இல்ல இதை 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 செய்யறதுக்கு இதை செய்யறதுக்கு முன் முன்கூட்டியே ஒரு திட்ட முன்மொழிவு தான்.
ப்ரொபோசல்ல ப்ரொபோசல்ல டோட்டல் கோஸ்ட் இருக்கணும் ஐயா. உங்களுக்கு அது தெரியா?
அதுக்கு பிறகுதான் நிதி எல்லாம் இருக்கிற நிதி மூலத்தை தேடுறது.
ஒரு திட்ட முன்மொழிவுல டோட்டல் கோஸ்ட் இருக்கணும், அது கூட தெரியாம
இங்க இல்ல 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 திட்ட இது ஒரு திட்டத்துக்கு இப்படி செய்யலாம்னு முன்மொழிவை பரிசீலிக்கிறோம். அதுக்கு பிறகு மூலதனத்தை தேடணும். மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமா இருக்கிறாங்க.
நீங்க இதுவரையும் கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு பாராளுமன்ற சபை முழுக்க போயிருக்கிற நிப்பாட்டுங்க.
ஆகவே மூளை
நீங்க செஞ்சதை காணும் தவறு.
எங்கட வர்ற பணமான ப்ரொஜெக்டுகள் குழம்புறதுக்கு அர்ச்சுனா காணும்.
உங்களோட மாதிரியாக தமிழை செய்தபடியா தனியார்
ஆனா அவருக்கு தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர்ந்த தேசத்துல காசை வேண்டி இருக்கலாம். என்னடா காசு ஒரு சதம் இப்படி அடிட்டு பென்ஸ் கார்ல தெரியுது அவுடி
எனக்கு எந்த ரத்த சென்டரும் எனக்கு காசு போடுறோம், அதுதான் கேட்ட இருக்கு.
ஓ அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏன்னா உன்னுடைய மூஞ்சியை அஞ்சு சதம் காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு எனக்கு வராதண்டு இல்ல கேட்கிறாங்க. ஆனா நான் அஞ்சு சதம் காட்ட கேட்கல.
நீங்க ஏழு மாட்டா ஒரு புலம்பெயர் தமிழர் அஞ்சு காசு போட்டு மாட்டோம்.
இல்ல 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 அதை பற்றி கேட்கிறாங்க.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில்.
நாங்கள் எங்களை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அடே, நான் இன்று வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையை வேண்டல.
அர்ஜுனா நிப்பாட்டுங்க.
நீ கதைக்கிறது நீதி இருக்கு சரிதானே?
குமரன் இளங்குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனைகளை காய்ச்சா பிரச்சனைகளை காய்க்கணும்.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர் சரி சரி
நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை
திட்ட முன்மொழிவை குழப்பறதுக்கு
ரெண்டு
பற்றி காய்க்கணும்.
காரணம்
பேர் ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
இந்த மூன்று நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த களவாணிகளை ஒரு எம்பி ஆக்கினால்தான் உங்களுக்கு பிரச்சனை.
ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை
நீங்க தான்
அர்ஜுனா அர்ஜுனா அமைதியா இருங்கள்.
பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
அர்ஜுனா இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதனால நீங்க அங்கே கதைக்க ஆயிடுச்சு. அங்க கதைக்க நாங்க இங்க நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் நாங்க கதைக்காம இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்க.
அப்ப அதனால அதனால மக்களோட என்ன என்ன கதையை கூப்பிடுறாய்? சும்மா நீ நீ கதைச்சாதான் கதைக்கிறது.
நீங்க சொன்னீங்க வழக்கமா உங்களுக்கு இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமனா நட்டுனா இல்லை, அதை விளங்கி கொள்ளுங்க.
ஆ அந்த அந்த பயம் சரியா?
வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தானே இருக்கிறீங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் தளவாடிகள் இடங்கள்ல.
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னதை உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான இவ்வாறான இடங்கள்ல
இதே உங்களோட அமைச்சர் தமிழ் சேனல் சொன்னது கன்சார்ல இருக்கு. ராஜீவன் உங்களோட சிங்கள வழங்க நாங்க ஒண்ணும் செய்யலாம்.
இவ்வாறான சரி கொடுங்க. இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களையோ திட்டங்களை அரசாங்கம்
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசுகளை வந்து மட்டும்தான் கேள்வி.
இல்ல, இது குழப்ப கதை தானே. நான் நான்
இல்ல, இது
நான் கேட்டதுக்குரிய பதில ஏழு மண்டா சொல்லுங்க,
முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் இத
இது திட்ட முன்மொழிவு இப்படி அப்ப இந்த திட்டம்
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. பதில் இல்ல. இந்த திட்டத்தை
இல்ல பதில்
தேவையில்லை இவருக்கு. யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய,
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்த கன எம்பி மேல நாங்கள்
கு- குமரன்
ஆ ஓ உங்களோட தனிப்பட்ட
பார்த்திருக்கிறோம்.
குமரன்
வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும். இங்க யாழ்ப்பாண மக்களை அபிவிருத்தி செய்ய.
எந்த எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு இந்த ஐடென்டி கார்டு நம்பர்
ஓ
இளங்குமரன் இளங்குமரன்
எந்த பேங்க்லையும் பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ
ஏழு மணி சொல்லுங்க, உங்களோட மைக்ரோ உங்களோட ஐடி கார்டு நம்பர்.
இளங்குமரன் குமரன்
எல்ஐசியிலேயே தேடி பாருங்க.
ஆ, நீங்க ஏழு மணி சொல்லுங்க பார்க்கலாம்.
இளங்குமரன்
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிறதுக்கு அடையாளம். எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி.
எந்த ஐடி நம்பரும் சொல்லுங்க.
எந்த பேங்க்லையும் போய் வேலையாக தேடுங்க. இது ராமநாத அர்ச்சுனா அரசியல். இது நாங்கள் மணி அடிச்சு வரையில பாராளுமன்றம்.
இள இள இளங்குமரன்
மணி அடிச்சு தான் சொல்றீங்க.
நாங்கள் இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட்
சரியா? நான் நான் முதல்ல நான் சொன்னேன் என்னென்றால்
நான் சொல்ற கேட்ட உங்களுக்கு தெரியாம இருக்கு.
பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்கள் பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் இருங்களேன்.
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லலாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை கே
அறிவில்லை, அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லாத நடக்குது.
ஓ அது அது இல்ல
ஏழு மணி சொல்ல சொல்லுங்க. இதுல உள்ள கோஸ்தாமண்டு
இல்ல இல்ல,
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஏழு மணி சொல்லுங்க. கோஸ்ட்
இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டேன்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இது சரியோ.
அதான் தெளிவா கேட்கிறான். கொஞ்சம் கேள்வி
ஒரு ப்ரொஜெக்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எழுதி இருக்கிற உங்களுக்கு தெரியாதா?
அதுக்கு பிறகு கூடுதலான அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இனிஷியேஷன்ல கோஸ்ட் அப்ளை பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க ஜா- நீங்க ஜா- இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
உங்களோட மாதிரி உங்களோட மாதிரிக்கு சொத்து சேர்க்கிறது இல்ல. ஆ உங்களோட பென்ஸ்கார் எடுக்கிறது வெளிநாட்டுல வேட்புமனு தாக்கல் செய்யறது அஞ்சு சதவீதம் காசு இல்ல.
உங்களுக்கு நான் கேட்கல. இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்களோட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
ஆ நீங்க நேற்று நிராகரிச்ச நீங்கள் ரெண்டாவது ஏன் வெளிநாட்டுல புலம்பெயர்ந்த தேசத்துல காசு வந்து புலம்பெயர் தேசத்துல காசு
நீங்க வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்க.
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
வந்து அதுக்காண்டியே இந்த வேட்புமனு எடுக்கிறார்கள்.
ரெண்டு பேரும் வாய் மூடுங்க.
ஏனென்றா உங்களுக்கு உங்களோட எம்பியே கட்டுப்படுத்தலாம் இருக்கு.
ஏனென்றா இங்க அரசியல் செலவு.
நான் உங்களுடைய திட்டத்துடைய கோர்ஸ் மட்டும்
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். இப்ப இது ரைட், இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான் சொன்னேன், இந்த திட்டத்துக்கு நாங்க அனுமதி வழங்க போறது இல்லை. முதலாவது இந்த திட்டம் சம்பந்தமாக பூர்ணமான அறிவு இல்லை எங்கிற ஆக்களுக்கு. அதனால வேண்டி இன்றைக்கு அவங்க பிரசன்ட் பண்றாங்க இதுக்கான முன்மொழிவுகளை. அதுக்கு சரி அது கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன்.
ஐயா, கிரேட்டர் jaffna டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் எழுதியிருக்கிறீங்க.
கொஞ்சம் அது கொஞ்சம் இல்ல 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 அது அது அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நாங்க இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் வைத்து நாங்க இது சம்பந்தமாக ஆழமாக பேசுவோம்.
ஆனா கிளிநொச்சி அரச மாளிகைக்கு திட்டம் இல்லை.
நான் முதல்லயே நான் சரியா? அப்ப அதுக்கு அப்ப அந்த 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 இதை புரிஞ்சு கொள்றதுக்கு பக்குவம் இல்லாதபடி கொள்றது உண்மையிலே இந்த அஹ், யார் தலைக்கு தூக்கி போய் இருக்கிறார்கள்.
ஐயா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமான்னா சொல்லுங்க.
சரியா?
இல்லையென்றா பதில் இல்லைன்னு சொல்லுங்க.
உங்களோட உங்களோட கேள்வி இல்லை அர்ச்சுனா, நீங்க கேட்கறது கேள்வி இல்லை. நான் முதல் கேள்விக்கான பதில் தான் முதல்ல நான் சொன்னேன்.
என்ன கேள்வி இல்லையா? ஒரு ப்ரொஜெக்ட் மொத்த கோஸ்டர் பிளான் திட்டத்தை தெரியான்னு சொல்றீங்க கேட்டு.
கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் இருங்களே. நான் முதல்ல சொன்னேன், அப்பா இது இது வந்து இது வந்து லாஸ்ட் ஃபைனல் இல்லை, இது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. சரி சரியா சரியா?
இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே.
அப்ப அதனால
இதுல சகல ப்ராஜெக்ட்டுக்கும் கோஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், நான் இப்படி ஒன்றை நீங்க பொதுமக்கள்கிட்ட சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியும்ன்றதை சொல்லுங்க.
இனிமே ஓ, அதுக்கு பிறகு தான் ஃபண்டிங் தேடுறோம். அது அது வேற கதை. சரியா?
கௌரவ தலைவர் அவர்களே, நான் எனக்கு ஒரு பதில் வேணும் இந்த நேரத்தில். இப்ப ஏற்க ஏற்கனவே அஹ், ஒரு எம்பி வெளியேறி போயிருக்கிறார்.
ஓ
ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இந்த மக்கள் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஓ
நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இது கொஞ்சம் அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் சபையாளர் அவர்களை தயவுசெய்து
இல்லை, நாங்கள் நாங்கள் இனி வர எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க போய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஞ்சீவன்.
வெளியேற்றுங்கள்.
இது என்னன்னா தமிழற்ற குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்ட்ட கேட்கறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களோட என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்னு சொல்லுங்க, நான் வர அவர்கள். அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, அடிபட்ட பழைய பானை மாதிரி குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
இவருடைய குரலை ஒடுக்குறது இல்லை.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிறக்கூடிய இங்க பாருங்க, இல்ல என்னடா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சில விடயங்களை விளக்க விளக்கப்படுத்துங்கோ. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை கிழிஞ்ச மாதிரி இங்க பாருங்க,
அதனால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஒரு ஷர்ட் கட்டத்தான் வேணும் விரைவில். ஏன்னாடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. அதனால எல்லாம் பாதிக்கப்பட்ட ஆட்கள்
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும். ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டுக்கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு போக சொல்லி உங்களோட ஆட்டை சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கெல்லாம் அடிக்கிட்டீங்களோ வானத்தை விட்டு? ஆ?
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு வைக்கிறோம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிச்சிட்டீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும், அவசரப்படாது.
சிறந்த கல்விமானாக அர்ச்சுனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வரும். உங்களுக்கு என்ன உங்களை உங்களை பாரு, நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செய்தீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்ல. இல்ல மூடுங்க. நான் வந்து ஆறு மாதம் நான் வாரதால டிசிசி மீட்டிங் இவ்வளவு கலவரத்துக்கு காணுமா உங்களால?
சரி, ஆ சரி, அமைதி அமைதி. சரி சரி, இந்த பிள்ளைங்களுடைய பிள்ளைங்களுடைய சரி சத்தம் முடிஞ்சு முடிஞ்சு.
Please give me one. Uh, uh, please give me the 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 plan is total.
You have identified four hundred project in Please read there.
Yeah, yeah, okay, okay, please. Okay, okay.
Please read. You have identified four hundred projects.
Oh, please, you give me a one minute.
Arjun, அவங்கள கதைக்க விடுங்க முதல்ல, அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
Uh, this is a, not a project. This is a plan. Okay. We identify the so many projects.
Yes.
Funds uh, come the so many sources. One is the central government pro- uh, funds. Other one is the provincial council funds. Other funds the local authority funds. Other is the private sector funds. Okay. Uh, every funds Can use the uh, based on the this project.
This project.
Okay, you, you uh, today not the uh, you will not uh, approve today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொன்னதை தமிழ்லையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay. Uh,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்ஃபோலியோக்குள்ள நானூறு ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதியிருக்கிறீங்களா ஐயா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு எங்க காசு இருக்குன்னு தான் கேட்கிறேன் நான்.
o- okay, me okay, okay. Means uh, we, we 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 give the we yeah.
ah sorry sorry, you are Sinhalese. Ah මම සිංහලෙන් කියන්නම්. තපරයක් ඉන්න. මේ මම සිංහලෙන් කියන්නම් ඒක.
இங்கே அர்ஜுன் அர்ஜுன் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ඔබතුමා කියන දේ අප ඉන්නකෝ මම கௌரவ அமைச்சர் ஏன் ஏன் கதைக்க முடியாது?
இல்ல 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 ஏலாது கதைக்கு ஏலாது.
ஏன் கதைக்க முடியாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டவன்.
தே- தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாது.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றா
தேவையா இருந்தா அப்படி போடவும் முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்யலாது.
சரியா? நீங்க நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப நல்ல.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல இல்லாதா?
ஏண்டா நீ இல்ல இல்ல நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாளம் நீங்கள் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எங்களுக்கு தமிழ் சமூகத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
அது பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள். சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க. அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகள் சரியா சரியா
நீங்கள் இன்றைக்கு அமைச்சராக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்க.
இல்ல, விடுதலை புலிகள்
அப்ப வண்டவாளம் கதைக்க
ஆ
இவர் இவர் விடுதலை புலிகிட்ட அடி வாங்கினா தான் எனக்கு முன்னாலே ஜெப்னாண்டுக்கு முன்னால ஒரு பெண்களை சீண்ட விட்டதுக்காக இந்த அடி வேண்டி இருந்தவர் தான் இந்த இன்றைக்கு இன்றைக்கு இந்த நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு விடுதலைக்கு இங்கால வந்திருக்கவே இல்லாது.
அடே உங்களோட ஆளுக்கு ஹெல்மெட் இல்லையேண்டா தயவு செய்து கண்டையில கௌரவ அமைச்சர் உங்களோட
அப்படிப்பட்டவர் தான் எந்த கண்ணுக்கு முன்னால பிறகு அதை கொண்டு அவரை பொடியனை மாட்டி விட்டு நான் பிறந்தா இருந்தான் ஜெப்னாண்டுல மாட்டி விட்டது.
அப்ப நீங்க பங்கேற்க மாட்டீங்க ஐயா.
ஆ?
உங்களோட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யலாம்.
நான் நானும் இருந்தேன், உங்களோட வச்சு என்ன செய்த நீங்கள்
ஏழு மண்டா ஏழு மண்டா தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இயக்கப்பட்ட கட்டுறது இந்த
ஓ கட்டினது அதுதான் எனக்கு இயக்கப்பட்டு அங்க அடி வேண்டி மாட்டி விட்டு
உங்களால ஏழு மண்டா கேள்வி பதில் சொல்லுங்க. ஏழாண்டா நாங்க வரையில. உங்களால ஏழு மண்டா கேள்வி கேட்க சொல்லுங்க. உங்களுடைய அடக்குமுறை இங்க சரி வராது. சரிதானே?
இதுல நீங்க வர தேவையில்லை.
அங்க மைக் ஓபன் பண்ணாதீங்க, இங்க மைக் அங்கேயும் ஓபன் பண்ணீங்க, மைக் இங்கேயும் மைக் ஓபன் பண்ணீங்க.
ஆ,
ஓ ஐயா, நீங்க தமிழ்
பேசி பேஸ்புக்ல போட்டு நான் ஆஹா ஆண்டு ஆடி கொண்டிருக்க இங்க.
ஐயா, நீங்க என்னதான் ஆடினாலும் நாங்க கதைக்கிற கட்சி தான் இருக்கு.
ஆ.
எங்களுக்கு தமிழே பிறந்த இடம்.
அவ்வளவு சுதந்திரம் கொடுத்துருக்கேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வந்து ஆடையெல்லாம் நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆடையெல்லாம் சரிதானே?
அடி வேண்டி இருக்கு. விடுதலை செருப்பால் அடி வேண்டி
இது எனக்கு இருபத்தேழாயிரம் ஓடி இருக்கு யாழ்ப்பாணத்துல. என்ன கதைக்கு உங்களால அந்த கதைக்க முடியல.
நாங்கள்
ஐயா சும்மா இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்கிறதையா
போகுது.
ஆ, மண்டை கலண்டது இல்ல,
இருந்தா
மண்டை
அதாவது உள்ளூரா உள்ளூராட்சி சபைக்கு
முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதேதான் நீங்க பாராளுமன்றத்துல கதைக்கிறீங்க. உங்களால முடிந்தா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. உங்களால உங்க அதான் உங்கள்ட இலங்கையில ஒரு இலவுமே நிராகரிக்கப்படல.
ஓ போடுறது
அதான் நான் கேட்கிற கேட்கிற பதில் சொல்லுங்க.
வெளிநாட்டுல காசு வீணாயிரும். என்ன சொந்த கேட்டுட்டாரு இல்ல காசு இல்லை இல்லையான்னு கேட்டுட்டாரு.
இலங்கையில ஒரு இலவுமே உங்களால நிராகரிக்கப்படாத என்ன நடக்கும்?
எங்களை நிராகரிக்கப்பட்டிருக்கு.
என்ன நடக்கும் ஐயா?
ரெண்டு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கு எங்களுக்கு.
உங்களுக்கு உங்கள உங்களால ஏழு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எங்களுக்கு ரெண்டு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது கூட தெரியாது. அந்த அது கூட தெரியாதவர் தான்.
உங்களை மாதிரி You are talking about the plan of there are four hundred projects. So why don't you tell the cost?
Right, okay.
Because how can you make a how can you make a uh, uh, plan without a cost?
ஆகவே அந்த வகையில நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்கிறோம்.
I was asking for the cost, no man.
நன்றி.
I was asking for the cost.
கூட்டம் நடத்த முடியாமல் இடைநிறுத்தம்.